வணக்கம், இது கோவின் ப்ளூ டெராட். ஸோ இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றி அடைவேனா? ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா அப்படிங்கிறது தான் இன்றைய வாசிப்பு. ஏன் இந்த தலைப்பு அப்படின்னா, இப்போ சில பேர் வந்து ரொம்ப குழப்பத்தில் இருப்பீங்க. நான் வந்து இவ்வளோ முயற்சிகள் போடுறேன், இது எனக்கு சக்ஸஸ் ஆகுமா, எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணுறேன், நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், நான் இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் எழுத போகிறேன், நான் இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்க போகிறேன், நான் இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் தொடங்க போகிறேன், இது எனக்கு ஒரு வெற்றியை தருமா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான். ஸோ இதுலேருந்து எந்த ஒரு குரூப் பீக்கிங், பாயில் பீக்கிங் எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு நார்மல் ஜெனரலான ஒரு மெசேஜ், பொதுவான மெசேஜ். பொருந்தினதுன்னா எடுத்துக்கோங்க, இது பொருந்தலை அப்படின்னா தயவு கூர்ந்து இதை தவிர்த்துருங்க. ஓகே, இது பொதுவான வாசிப்புங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம். ஸோ என்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றி அடைவேன். நான் கண்டிப்பாக நம்மளை வந்து நம்ம எப்பொழுதுமே நேர்மறையாக தான் இருக்கணும். ஆமாம், நான் வெற்றி அடைவேன் அப்படிங்கிறது நிச்சயம்தான். பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஒரு டவுட் இருக்குங்க. நான் இந்த மாதிரி ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், நான் பரீட்சை ஒன்று எழுத போகிறேன், அல்லது எனக்கு இப்போ சும்மா ஒரு உதாரணம் சொல்கிறேன். எனக்கு இப்போ இதுக்கு இடையில இப்போ ஒருத்தவங்க டெரர் ரீடிங் பண்ணியிருந்தாங்க, பர்சனல் டெரர் ரீடிங் பண்ணியிருந்தாங்க, தனிப்பட்ட வாசிப்பு. அவங்களுக்கு 48 வயசு. அவங்க வந்து இப்போ ஒரு மேல் படிப்பு எடுத்து படிக்க போகிறாங்க, அதில் வெற்றி அடைவேனா அப்படின்னு அவங்களோட ஒரே கேள்வி தான் அது. நான் சக்ஸஸ் ஆவானா நான்? ஏன்னா இதுக்கு அவங்க நிறைய பணம் போடுறதாக சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்க அதில் வெற்றி அடைவதாக தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி நமக்கே ஒரு இது இருக்கும், எனக்கு அந்த ஃபயர் இருக்குது, நான் எடுத்து செய்வேன், ஆனால் நான் வெற்றி அடைவேனா அப்படிங்கிறது தான். ஸோ யாருக்கு இந்த செய்தியோ உங்களுக்கு நீங்கள் இந்த செய்தியை எடுத்துக்கோங்க. இது பொருந்தலை அப்படின்னா தயவு கூர்ந்து தவிர்த்துருங்க. இது பொதுவான வாசிப்பு. ஸோ நான் என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைவேனா? ஸோ இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் ஏதேனும் நீங்கள் தொடங்க போறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா அப்படிங்கிறது தான் இன்றைய வீடியோ. ஸோ நீங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்களா? Will there be a success அப்படிங்கிறது ரொம்ப கார்ட்ஸ் வந்து விழுவுதுல. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்களா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்களா? ஓகே, 3 செய்தி வந்திருக்கிறாங்க. நம்ம அது 3 செய்தி இந்த வாட்டி எடுக்க போகிறோம். பார்ப்போம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். Inner child, rebirth and intuition. சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு இது ரொம்ப பெரிய ஒரு ஆசையாக இருந்திருக்கும். சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சிரமம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆசைகள் வெற்றி ஆகுமா? இங்கே இந்த பூ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பூ வந்து ஆக்சுவலி வந்து வாய்கிட்ட ஏன்னோ அது எப்படி சொல்றது, ஒரு ஆசையை சொல்லி இந்த பூவை ஊதுவாங்க. அது ஊதும் பொழுது அது அப்படியே பறந்து போகும், இந்த பிரபஞ்சத்துக்கு பறந்து போகும், இந்த இயற்கை கிட்ட பறந்து போகும். ஸோ ஏதோ ஒரு ஆசை ஒன்று நிறைவேறுது. ஸோ உங்களோட ஆசை, ஸோ அதே தான் உங்களோட ஆசை ஒன்று நிறைவேறுது. விஷிங் சம்திங். ஏன்னா சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு அது ஒரு பெரிய ஆசையாக இருந்திருக்கும். இது நான் இந்த மாதிரி தான் நான் ஆகணும், இது எனக்கு வெற்றியாக நான் வந்து I want to win, நான் வெற்றி அடையணும் அப்படிங்கிறது. அண்ட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் உங்களுக்கு ரீபர்த் வந்திருக்கு. ஸோ ரீபர்த் அப்படிங்கிறது மறுபடியும் இது நீங்கள் செய்கிறீங்க. அப்போ ஒரு சில பேர் வந்து ஏற்கனவே இது நீங்கள் செஞ்சிருப்பீங்க, தோல்வி அடைஞ்சிருப்பீங்க, திருப்பி கேன்சல் பண்ணியிருப்பீங்க. ச்சே என்ன இது, எனக்கு வந்து ஒரு ட்ரைவ் இல்லை, ஒரு ஹோப் இல்லை, சி அப்படின்னு சொல்லிட்டு டிலீட் பண்ணியிருப்பீங்க. பட் திருப்பி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்குறதாக தெரியுது. இன்ட்யூஷன், இந்த முறை உள் உணர்வை நீங்க கேட்டு வந்து பின்பற்ற மாதிரி தெரியுது. அண்ட் வந்து ப்ளூ தெரியுது இல்லையா? ப்ளூ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆன்மீகம், ஒரு ஸ்பிரிச்சுவல் கலர் டெரர் ரீடிங்ஸில். ஸோ அந்த உள்ளுணர்வை கேட்டு, அந்த கைடன்ஸை கேட்டு, அந்த வழி நடத்தலை கேட்டு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதாக தெரியுது. பட் இன்னர் சால் அப்படிங்கிறது சின்ன வயசுல நீங்கள் அதை செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க, ஆரம்பிக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, உங்களோட ஆசையாக இருந்திருக்கும். பட் இதுல வந்து ஒரு ஆசை நிறைவேறுது. இதுக்கு பேர் வந்து ஏதோ ஒரு பூ, இந்த பூவோட பேர் ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, டெண்டலியன்ஸ் நினைக்கிறேன், டெண்டலியன்ஸ் டெண்டலைன்ஸ் ஆகி எனக்கு தெரியல. அந்த பூ சொல்லுவாங்க. மொதல் மஞ்சள் கலராக இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பூ வந்து அப்படியே மாறி டிரான்ஸ்ஃபர்மேஷனாக மாறும், அது இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் அது உங்கள் வாய்கிட்ட அப்படி வைத்து நீங்கள் உங்களோட வீஷை சொல்லி நீங்கள் ஊதணும் அந்த மாதிரி. ஸோ உங்கள் வீஷ், உங்களோட கனவு, ஏதோ ஒரு ஆசை ஒன்று நிறைவேறுது. அண்ட் குறிப்பிட்ட ஒரு சில பேர் நான் முன்னாடி சொன்னது போல சின்ன வயசுலேருந்து நான் இதை செய்யணும் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னோட குடும்ப சூழ்நிலைகள்னால இதை என்னால் நிறைவேற்ற முடியவில்லை. பட் இப்பொழுது ஏதோ ஒன்று நிறைவேறுது, வெற்றியை தருமா அப்படிங்கிறத பார்க்கலாம் டெராட் செய்திகள் மூலமாக. அண்ட் ரீபர்த், அப்போ குறிப்பிட்ட ஒரு சில பேர் வந்து ஏற்கனவே இதை நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க, பட் ஒரு ஹோப் இல்லை, ஒரு டிரைவ் இல்லை, என்னது இது ஆரம்பிக்க ஆரம்பிக்க எனக்கே ஒரு வெறுப்பாக போயிடுச்சு சொல்லிட்டு அதை நிப்பாட்டிருப்பீங்க. இப்போ திருப்பி ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறீங்க. இந்த முறை வந்து ரொம்ப பக்தியோட கடவுளே ப்ளீஸ் இந்த முறை எனக்கு இதை வந்து செஞ்சு கொடுத்துரு, இந்த முறை எனக்கு இதை ப்ளீஸ் எனக்கு இதை கொடு, எனக்கு இதை வந்து உன்னுடைய ஆசீர்வாதத்தை தா அப்படின்னு இங்க சொல்றாங்க. சரி, இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாரா இருந்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றி அடைவேனா? ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? ஓ ஓகே, ஒரு கார்டு வந்திருக்கிறாங்க. ஓ வாவ், இங்க பாருங்களேன், multiplying romantic attraction and vibe check. அப்போ உறவு சம்பந்தமா கூட இருக்கலாம். ஏன்னா இங்க ஒரு பிங்க் கலர் ஃப்ளவர் ஒன்று வந்திருக்கு, பிங்க் ஹைபிஸ்கஸ் மாதிரி தெரியுறாங்க. நான் இன்னும் ஒரே ஒரு ஆரக்கிள் செய்தி ஒன்று எடுக்க போறேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? இது வந்து கிட்டத்தட்ட ஒரு உறவு சம்பந்தமான ஒரு ரீடிங்கா இருக்கு. இவங்க இன்னும் ஒரு செய்தி நம்ம ஒன்று எடுத்துடலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா?
Wow, Tulasi, high power lightness. நான் முன்னாடி சொன்னேன்ல, இது வந்து ஒரு ஆன்மீகம் சம்பந்தமானதே இருக்கு. நீங்க ரொம்ப வந்து ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப நம்பிக்கையோட இருக்கீங்க. கடவுளே ப்ளீஸ் எனக்கு இந்த முறை வந்து இதை நிறைவேற்றி கொடு. உங்களுக்கு துளசி வந்திருக்கிறாங்க, இது வந்து கண்டிப்பாக இது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உங்க ஆசை ஒன்று நிறைவேறுது. வெற்றி அடைவீர்களா? ஆமா, துளசி அப்படிங்கிறது ஆமா, நம்ம வந்து தெய்வத்துக்கு நம்ம படைக்கிற ஒரு தெய்வீக லீஃப் இல்லையா, இலை. கோவிந்தனுக்கு படைப்பாங்க, கிருஷ்ணருக்கு படைப்பாங்க, ராமருக்கு, ஆஞ்சநேயருக்கு படைப்பார்கள். இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு போகலாம். So Tulasi and higher power and lightness and sacred. So கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நிறைவேறுது. அண்ட் துளசியே வந்துட்டாங்க. ஸோ இன்ட்யூஷன் அப்படிங்கிறது உங்களோட உள்ளுணர்வை கேட்கறது, உள்ளுணர்வு உங்களை இதயத்துக்குள்ள இருக்கிற பரமாத்மா கிட்ட நீங்க ரொம்ப பிரார்த்தனை பண்றீங்க, தயவு கூர்ந்து இது எனக்கு வந்து வழி நடத்தி கொடு, இது எனக்கு அமைச்சு கொடுத்துரு. முன்னாடி எனக்கு வந்து இதுல வந்து ஒரு பெரிய டிரைவ் இல்லை, பெரிய ஹோப் இல்லை, நான் தோத்துட்டேன், இது வந்து சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, தயவு கூர்ந்து இதை செஞ்சு கொடு அப்படிங்கிறது துளசியே வந்து உங்களுக்கு ஒரு நிச்சயப்படுத்துறதாக தெரியுது. வாழ்த்துக்கள். நீங்க வந்து ஒரு டைம் பாக்குறீங்க, multiplying romantic attraction and vibe check. இந்த மல்டிப்ளைங்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு விஷயம் வந்து டபுள் ஆகுது இல்லை, ஏதோ ஒரு விஷயம் டபுள் ஆகுது. அப்போ ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்னா அந்த குடும்பம் இன்னும் பெருகுது அப்படிங்கிறது தெரியுது. ரொமான்டிக் அட்ராக்ஷன், இங்கேயும் ஒரு பிங்க் கலர் ஃப்ளவர் தெரியுது. ஸோ ரொமான்டிக் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தான். இப்போ நீங்க வந்து you are ready to get married, நீங்க இப்போ தயாராக இருக்கிறீர்கள் திருமணத்திற்கோ அல்லது அவங்க கிட்ட போய் உங்களுடைய ஆஃபர், உங்களுடைய ப்ரொபோசலை நீங்க கொடுக்கறதாக இங்க தெரியுது. அதை தான் அவங்க சொல்ற வராங்க. And vibe check, okay, check பண்ணிக்கிறது, என்னுடைய வைப்ஸ் எல்லாம் பாசிட்டிவாக இருக்கா, நான் நேர்மறையாக இருக்கிறேனா அப்படிங்கிறது எங்க சொல்ல. ஸோ ரொம்ப அழகா இருக்குங்க உங்களுடைய செய்திகள். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். சத்தியமா சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். எத்தனை பேர் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க மனசுல ஏதாவது ஒன்று நினைச்சிருக்கீங்க அப்படின்னா 10 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்காங்க. That is abundance, நிறைவு, வெற்றி. அது அப்படியே ஃப்ளோ பண்ணும். இதை நான் வந்து இந்த 10 ஆஃப் பென்டகிள்ஸ் பத்தி உதாரணம் நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன் நான் நினைக்கிறேன். என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, ஒரு மலை மீது நடுவுல வந்து வந்து எப்படி சொல்றது, ஒரு ஆறு மாதிரி போகுது. அந்த ஆறு பார்த்தீங்கன்னா அப்படியே கொட கொட கொடையா அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். அதுதான் அந்த 10 of Pentacles. So it's continuously இது வந்து வளர்ச்சி அடைந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. So there is 10 of Pentacles. எவ்வளோ ஒரு நிறைவு பாருங்களேன், அந்த வீட்டை சுற்றி அப்படியே நிறைஞ்சி இருக்கு பாருங்க. ஏதாவது ஒரு குறை நீங்க பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நிறைவா இருக்கும். அண்ட் அந்த வீடு மேல பார்த்தீங்கன்னா பென்டகிள்ஸ் அப்படியே பதைந்து இருக்கு, அப்படியே எப்படி சொல்றது, பதிஞ்சு இருக்கு. ஸோ ஏதோ ஒரு மனசுக்கு இதமாக ஒரு செய்தியோ அல்லது மனசுக்கு இதமாக ஒரு வெற்றியோ, மனசுக்கு இதமாக ஒரு விஷயத்தை நீங்க தொடங்குறீங்க, அது உங்களுக்கு வெற்றி. உங்களுக்கு ஆரம்பத்திலே துளசி வந்துருச்சு, அப்ப அதுலயே எனக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து கண்டிப்பாக ஒரு நேர்மறையான ஒரு செய்தியாகத்தான் இருக்க போகுது. அண்ட் கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அதே தான், முன்னாடி நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சீங்க, அது உங்களுக்கு சரியா வரலங்கிறது தான் இந்த king of swords வந்து இங்க கான்ஃபர்மேஷன் சொல்றாங்க. முன்னாடி நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருப்பீங்க, சிப்போ இது எனக்கு வந்து வரவே இல்லை, இது நான் தோல்வியில தான் எனக்கு முடிய போகுது. நீங்களே உங்க மேல வந்து ஒரு நேர்மறையா இருந்திருக்க மாட்டீங்க, ஒரு நம்பிக்கையா இருந்திருக்க மாட்டீங்க. பட் ரீபர்த் அப்படிங்கிறது திருப்பி அதை நீங்க ஆரம்பிக்கிறீங்க. அண்ட் இங்கேயும் ஒரு பிங்க் ஃப்ளவர். அண்ட் ஸோ ஏதோ ஒரு விஷயத்த வந்து முன்னாடி கூட நீங்க ஒரு உறவு சம்பந்தமாக போய் ஆஃபர் பண்ண போயிருப்பீங்க, ப்ரொப்போஸ் பண்ண போயிருப்பீங்க. ஐயோ வேண்டாம் எனக்கு பயமா இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இல்லாம நீங்க பின் நோக்கி வந்திருப்பீங்க. பட் இந்த முறை நீங்க போறதாக தெரியுது, ஒரு ஆஃப் அண்ட் ப்ரொப்போஸ் கொடுக்குறீங்க. பட் அவர்கள் அதை ஏற்றுக்கிறதாக தெரியுது. Because rebirth is like it's born again, it's coming again. And அதே தாங்க இந்த கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ், இந்த கத்தி வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதுதான் அவங்களும் சொல்றாங்க. ஸோ முன்னாடி ஏதோ ஒரு விஷயத்தை தொடங்கியிருப்பீங்க, அது ஒரு தோல்வியில முடிஞ்சிருக்கும். பட் இந்த முறை நீங்க வரீங்க, you are coming back again. And king of swords is a communication. So ஒரு சில பேருக்கு வந்து நான் முன்னாடி சொன்னது போல ஒரு ரொமான்டிக் அட்ராக்ஷன், ஒரு கம்யூனிகேஷன் வருது, ஒரு நல்ல செய்தி ஒன்று வருது அப்படிங்கிறத சொல்ல வராங்க. அண்ட் சில பேர் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து நீங்க சத்தமா அனௌன்ஸ் பண்ண போறீங்க. ஏய் நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்றேன், வாங்க வாங்க என் கடைக்கு வாங்க, அந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன். அதான் அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்த நீங்க தொடங்குறீங்க, this is the time, இதுதான் நேரம், ஆரம்பி அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா அப்படிங்கிறது. சாரி, நான் அந்த கார்டை எடுத்துடுறேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? நம்ம இன்னும் 2 கார்டு எடுக்கலாம். ஓகே, அப்புறம் கடைசி ஒரு கார்டு வந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக, ஒரு எச்சரிக்கையாக, எது அவங்க என்ன சொல்ல விரும்புறாங்களோன்னு பார்க்கலாம். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாருங்களேன், அமேசிங். உண்மையில சொல்றேன், நீங்க ஒரு விஷயத்த நீங்க தொடங்க போறீங்க, ஒரு பரீட்சை ஒண்ணு எழுத போறீங்க, மேல் படிப்பு படிக்க போறீங்க. இல்ல நான் இது இத்தனை நாளா நான் வீட்டிலேயே இருந்துட்டேன், நான் வந்து எந்த உத்தியோகத்துக்கும் நான் பெருசா போகல, ஆனா நான் எப்பொழுது ஒரு புது உத்தியோகம், என்னுடைய சின்ன வயசு ஆசை நான் நிறைவேற்ற போறேன், அது என்னுடைய வந்து ஆசை. ஏன்னா சின்ன வயசுல என்னோட சூழ்நிலைகள் வந்து பெருசா எனக்கு வந்து ஒரு ஆதரவா இல்லை. பட் இப்போ நான் ஆரம்பிக்க போறேன். ஏன்னா பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது, கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது அதே தான், ஒரு புது ஆரம்பம். ரெண்டு பேருமே கத்தி வச்சிருக்காங்க. ஸோ முன்னாடி சொன்னது போல ஒரு விஷயத்த நீங்க தொடங்கியிருப்பீங்க, அது தோல்வியில முடிஞ்சிருக்கும், அல்லது தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, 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 கை கூடி வரல. பட் இப்போ ஏதோ ஒரு விஷயம் கை கூடி வருது, கை கூடி வருது. ஏன்னா பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆரம்பம். பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க பாத்தீங்களா, she's putting a step forward. அப்போ நீங்க ஒரு விஷயத்த முன்னோக்கி வைக்கிறீங்க, முன்னேறி போறீங்க அப்படிங்கிறது தெரியுது. வெரி நைஸ், ரொம்ப ரொம்ப அழகா வந்திருக்கு உங்க செய்தி. நம்ம இன்னும் ஒரு கார்டு எடுப்போம். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா?
ஓ, நான் ஒரு கார்டு எடுக்கலான்னு பார்த்தேன், அவங்க ரெண்டு செய்தி கொடுத்துருக்காங்க. சரி பார்க்கலாம். Three of Pentacles and Five of பாருங்களேன், ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ். அப்போ அதே தான், நீங்க முன்னாடி ஒரு விஷயத்தை தோல்வி அடைஞ்சிருக்கிறதா தெரியுது, ஒரு ஏமாற்றம் இருந்திருக்கு உங்க மேலேயே, உங்களுக்கு ஒரு ஏமாற்றம். நான் இவ்வளோ காசு போட்டு இவ்வளோ பணம் போட்டு கடைசியில் அது தோல்வியில முடிஞ்சு பார்த்தீங்கன்னா மழை, அதை வந்து கிட்டத்தட்ட டியர்ஸ், அழுகையா நீங்க அழுதுருப்பீங்க. அப்படியே மனசே கல்லாயிருக்கும், என்னடா இது இவ்வளோ காசு பணம் போட்டு இவ்வளோ முயற்சி பண்ணி ச்சே எனக்கே என் மேல நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது. பாட்டி இந்த முறை நீங்க ஏதோ ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறதா தெரியுது. த்ரீ ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கிறாங்க. நான் அந்த கார்டை இங்க வச்சிருக்கேன் உங்களுக்கு. த்ரீ ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயத்த ஒரு சில பேர் வந்து ஏதோ ஒரு விஷயத்த கூட்டணியா செய்யறீங்க, குரூப்பா செய்யறீங்க, கூட்டணியாக செய்து எல்லாருமே சேர்ந்து வந்து உழைக்கிறதாக தெரியுது. நாங்க ஹேமர்ஸ் எல்லாமே பாக்குறீங்க. த்ரீ ஆஃப் பென்டகிள்ஸ் அண்ட் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறதும் வந்து ஒரு லாபம். இங்கேயும் பென்டகிள்ஸ், இங்கேயும் பென்டகிள்ஸ், ஒரு லாபம். ஸோ இங்க ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ் ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஏமாந்து போயிருப்பீங்க பண ரீதியாக, அது இப்பொழுது உங்களுக்கு கை கூடி வரும் அப்படிங்கிறதும் இங்க தெரிய வருது. குறிப்பிட்ட ஒரு சில பேர் வந்து கூட்டணியாக சில விஷயங்கள் செய்றீங்க, அதுல ஒரு படி மேல, அதுல ஒரு படி லாபம் வெற்றி பாக்குறதா தெரியுது, ப்ராஃபிட் பாக்குறீங்க. அண்ட் குறிப்பிட்ட இன்னும் ஒரு சில பேர் நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கால், இதுதான் சரியான நேரம், எழுந்து நின்று எழுந்து செய் அப்படிங்கறத அவங்க சொல்ல வராங்க. ஸோ ரொம்ப அழகா உங்களுடைய செய்திகள்லாம் வந்திருக்குங்க, வாழ்த்துக்கள். ஸோ உங்களுடைய வாழ்க்கைகள் நீங்க வெற்றி அடைவீர்களா? ஆமா, வெற்றி அடைவீர்கள். ஸோ குறிப்பிட்ட ஒரு சில பேர் சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை இருந்திருக்கும், அந்த ஆசை நிறைவேறுது அப்படிங்கிறது இங்க தெரிய வருது. முன்னாடி ஒரு விஷயத்த நீங்க தொடங்கியிருப்பீங்க, அது உங்களுக்கு தோல்வி அடைஞ்சிருப்போம், திருப்பி நீங்க அதை ஆரம்பிக்கிறீங்க, அது உங்களுக்கு வெற்றியை தருது. பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அதே தான் சொல்றாங்க, முன்னாடியே வாஸ் அ ஃபெயிலியர், இந்த முறை that's going to be a success. So படி எடுத்து வைக்கிற முன்னோக்கி போற அப்படின்னா பொறுமையா போ. அவங்கள பார்த்து ரொம்ப பொறுமையா தான் போறாங்க, அவசரப்படலை. ஒரு சில பேர் வந்து மேல் படிப்பு படிக்கிறது இல்லை பரீட்சை எழுத போறீங்கன்னா அதுவும் ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இந்த டென் ஆஃப் பென்டகிள்ஸ் அண்ட் துளசி சொல்றாங்க. அண்ட் இன்ட்யூஷன், இந்த முறை நிறைய பேர் வந்து பிரார்த்தனை பண்றதாக தெரியுது. ப்ளீஸ் கடவுளே, முருகா அல்லது கிருஷ்ணா அல்லது கோவிந்தா அல்லது சிவபெருமானே எனக்கு, அதாவது நீங்க வந்து கிறிஸ்டின்ஸா இருந்தாலும் சரி கர்த்தரே அப்படிங்கிறதும், முஸ்லிம்ஸா இருந்தாலும் சரி, உங்களுடைய அன்பான கடவுள் நீங்க கேட்க அன்பான பகவானே அன்புள்ள கடவுளே நீ எனக்கு இதை தயவு கூர்ந்து இந்த முறை எனக்கு நிறைவேற்றி வை அப்படிங்கிறது. ஓகே, இதெல்லாம் கடைசியாக முன்னாடி நீங்க யாரோ ஒருத்தவங்கிட்ட போய் ஆஃபர் பண்ண கொடுத்துருப்பீங்க, ஒரு ப்ரொப்போஸ் பண்ண போயிருப்பீங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு பயமோ ஏதோ ஒரு விஷயம் தடங்கலாக இருக்கும். பட் இந்த முறை அவங்க இல்லைன்னா நீங்க கொண்டு போய் கொடுக்கறதா தெரியுது. ஓகே, you know what, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அவங்க வந்து சொல்றதும் அல்லது நீங்க போய் இதை சொல்றதுமா தெரியுது. பட் அதுவும் ஒரு கைகூடி வருதுன்னா மல்டிப்ளையிங் அப்படிங்கிறது இது பெருக போகுது.
இது ஒண்ணு. அவங்க இன்னொன்னு சொல்றாங்க என்னன்னா, மல்டிப்ளைங் அப்படிங்கிறது ரொமான்டிக் அட்ராக்ஷனுக்கு முன்னாடி வந்திருக்கு பாத்தீங்களா? ரொமான்டிக் அட்ராக்ஷனுக்கு முன்னாடி மல்டிப்ளைங். அப்போ ஒரு சில பேர் வந்து குடும்பம் பெருகும். அப்போ ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா முன்னாடி வந்து 2 ரூம் இருக்கும், அது வந்து இப்போ ஒரு 3வது ரூம், அப்போ 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அது ஒரு இன்னொரு குழந்தை வர்றதாக இருக்கலாம், இருக்கலாம், மல்டிப்ளைங் அப்படின்னு. ஸோ கடைசியா நம்ம கேட்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? என்ன ஆசிர்வாதம், என்ன அறிவுரை, என்ன எச்சரிக்கை நீங்க சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? நான் வெற்றி அடைவேன் அப்படிங்கிறது இங்க தெரியுது. வெற்றி நிச்சயம்ங்கிறது துளசியும் சொல்றாங்க. ஸோ என்ன அறிவுரை, என்ன ஆசிர்வாதம் அல்லது ஏதேனும் எச்சரிக்கை என்ன இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? நான் இன்னும் ஒரு முறை ஷஃபிள் பண்றேன், பாப்போம் அவங்க என்ன சொல்றாங்க. ரொம்ப கார்ட்ஸ் வருது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? அவர்களுக்கு என்ன பிளெஸிங்ஸ், என்ன அட்வைஸ் அல்லது என்ன ஒரு எச்சரிக்கை நீங்க சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, இதை எடுப்போம். ஓ my God, கடவுளே கடவுளே, இங்க 9 of Wands வந்திருக்கு. அதே தான் பாத்தீங்களா? ஸோ இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்றேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? தன்னம்பிக்கை இழந்துடாதீர்கள், நேர்மறையாக இருங்கள், மனம் தளர்ந்து போகாதீர்கள். ஸோ நீங்கள் வந்து சன் வந்திருக்கு. சன் நான் நிறைய ரீடிங்ஸை சொல்லியிருக்கேன். டெராட் ரீடிங்ஸில் the most positive card is at sun. ஏன்னா சன் நேர்மறையான ஒரு செய்தி, இதுல ஒரு வெற்றி இருக்கு. அண்ட் நம்ம சொன்ன பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை, இங்க வந்து 2 பேர், ஸோ இது வந்து பெருகுது, சந்தோஷம் அப்படிங்கிறது தெரியுது, ரொமான்டிக் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ ஒருத்தங்கிட்ட நீங்க ஆஃபர் பண்ண போறீங்க அப்படின்னாலும் இந்த ஆஃபர் வந்து அவங்க வந்து இதை ஏத்துக்கிறதாக தெரியுது. அண்ட் 9 of Wands அப்படிதான், நிறைய முயற்சி போட்டு முயற்சி போட்டு அடி வாங்கி கீழே விழுந்து, ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருந்திருக்கும். பட் இந்த முறை விட மாட்டேனா அப்படிங்கிறது தான் இங்க தெரிய வருது. பாருங்க, இங்க வந்து ஒரு நிலாவும் தெரியுது பாருங்க. நிலா இப்போ ராத்திரி பகலா உழைச்சிருப்பீங்க, ராத்திரி பகலா இதுக்காக நீங்க முயற்சி பண்ணிருப்பீங்க அப்படின்னு தெரியுது. பட் இந்த இடத்துல ஒரு ஸ்டா தெரியுது. ஸோ இங்கேயும் ஸ்டா தெரியுது. விஷஸ் ஃபுல்ஃபில், உங்களுடைய ஆசை ஒன்று நிறைவேறுது. நான் முன்னாடியே சொன்னேன், அதே தான் இங்க ஒரு செகண்ட் கன்ஃபர்மேஷன், அதே தான் அவங்க சொல்றாங்க. அண்ட் சன் அப்படிங்கிறது ஒரு நேர்மறையான ஒரு சன். இந்த பட்டம் எவ்வளவு தூரமாக பறக்குதோ அந்த அளவுக்கு நீ பறப்ப, அந்த அளவுக்கு நீ மேலே வருவ, ஒரு வெற்றி அடைவ அப்படிங்கிறது தெரியுது. பிரகாசம் உன் மேலதான் இருக்கும். The spotlight is going to be on you அப்படிங்கிறது. இந்த முறை வந்து ஸ்பாட்லைட், அதே தான் முன்னாடி ரொம்ப மந்தமாக இருந்திருப்பீங்க. நான் இந்த கார்டை வச்சு ரொம்ப மந்தமாக இருந்திருப்பீங்க. இந்த முறை நீங்கள் வெளிச்சத்துக்கு வர்றதாக தெரியுது. ஸோ இந்த வாசிப்பு உங்களுக்கு பொருந்தினதுன்னா என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பொருந்தும். ஏன்னா எல்லாருடைய சூழ்நிலை, எல்லாருடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை நமக்கு வந்து ஐயோ நான் இதை எப்படியாவது இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறேன்னா தயவு கூர்ந்து இந்த கடவுள் எனக்கு அதை அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா? கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள் மக்களே. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.